பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. இப்போ நேற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் 104 டிகிரி டெம்பரேச்சர் வந்து பதிவு ஆயிருக்கு. இது விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பிலிருந்து விவசாயிகள் எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறதா இந்த பதிவுக்குள்ள போகலாம். நீங்கள் எந்த விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக பயிர் வந்து சோர்ந்து தான் இருக்கும். வாழைனா விரியாமல் இருக்கும், கரும்புனா வெளுத்து போய் காணப்படும், காய்கறிகள் பிஞ்சு கொட்டும், பூ கொட்டும். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் டெம்பரேச்சர். இந்த டெம்பரேச்சர் இப்படி இருக்கிறதுனால பயிர் சோர்ந்து இருக்கும். உடனே நீங்கள் போய் மருந்து கடையில் அந்த மருந்து கொடுங்க, இந்த மருந்து கொடுங்க வெளியே வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி தான். அதனால் விவசாயிகள் வந்து இந்த இடத்துல பயிர் சோர்ந்திருந்தால் நீங்கள் கையாள வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படின்னா, ஒரு சில பொருள்களை நம்ம சொல்கிறோம், அதை வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் பயிரை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். முதல்ல நீங்கள் பயன்படுத்த வேண்டியது பஞ்சகாவியாவை நீங்களே தயாரித்து பயிர்களுக்கு தெளித்து விட்டீங்கன்னா அது பயிர் சோர்வுலேருந்து விடுபட்டு உங்கள் பயிர் நல்லா வர்றதுக்கு அது உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் மீனமலம் நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் தேமோர் கரைசல், தேங்காய் பால் மோர் இந்த ரெண்டையும் கலந்து தயாரிக்கிறது தான் தேமோர் கரைசல். யூடியூப்பில் போட்டு பாருங்கள், நிறையா வரும். இதெல்லாம் வந்து உங்கள் பயிருக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள். நம்ம எப்படி வெய்ய காலத்தில் கம்மஞ்சோறு, மோர் இதெல்லாம் குடிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் இந்த தேமோர் கரைசல்லாம் உங்கள் பயிரை வெப்பத்திலேருந்து பாதுகாத்து குளுமையாக வச்சுக்கிறதுக்கு பயன்படும். அதுக்காகத்தான் தேமோர் கரைசலை நம்ம கொடுக்க சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம் நீங்களே செஞ்சுக்கலாம். அந்த ஜீவாமிர்தத்தை செஞ்சு தரை வழியில் கொடுத்தீங்கன்னா உங்கள் பயிர் குளுமையாக இருக்கும். அடுத்து கடலை புண்ணாக்கெல்லாம் கரைச்சி பயிருக்கு ஊற்றுனீங்கன்னா அதுவும் உங்கள் பயிருக்கு குளிர்ச்சியை தரும். அடுத்து மண் சூடாகாத இருக்கிறதுக்காக பலதானியங்களை விதைச்சி விட்டு மண்ணை மூடி வச்சோம் அப்படின்னா நம்ம கட்டுற தண்ணி ஒரு 2 நாள் 3 நாள் பத்தலை அப்படின்னா கூட உங்கள் பயிர் வாடாமல் எது பார்த்துக்கும் அப்படின்னா நம்ம மேலே போட்டிருக்கிற பலதானியங்கள் மூடி இருக்கிறதுனால மண் சாதாரணமாக சூடாகாது. நீராவி போக்கை தடுத்து நிறுத்தினால உங்கள் பயிரை குளுமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த பலதானியங்கள் உதவியாக இருக்கும். இந்த பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், தேமோர் கரைசல், கடலை புண்ணாக்கு கரைசல் இதெல்லாம் நீங்களே செஞ்சுக்கக்கூடிய பொருள். இதில் ஏதாவது ஒன்றா நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, நான் கடையில் தான் வாங்கி கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கக்கூடிய கடல் பாசி உரங்களை நீங்கள் வாங்கி மேலே தெளித்து விட்டீங்கனாலும் உங்கள் பயிர் வந்து சோர்வாகாது இருக்கும். நுண்ணூட்டங்கள் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். கடல் பாசி உரங்கள், நுண்ணூட்டங்கள் இது ரொம்ப விலை கொடுத்தெல்லாம் நீங்கள் வாங்க வேண்டாம். ஒரு 135 ரூபா, 165 ரூபா, இந்த ரெண்டுமே அவ்வளோதான் விலை. இதை மட்டும் நீங்கள் வாங்கி இந்த டைமில் தெளிச்சிட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் பயிர் சோர்வாகாத இருந்துக்கும். முடிந்த அளவுக்கு இதெல்லாம் நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து உங்கள் பயிரை பத்திரமா பாதுகாத்துக்குங்க.
முடிந்த அளவுக்கு ரசாயன உரங்களை உங்கள் கண்ணிலேயே காட்ட வேண்டாம். ஏன்னா வெயில் அதிகரிக்கும், நம்ம தண்ணியும் குறைவாக கொடுப்போம், உரங்களை அதிகமாக போட்டோம் அப்படின்னா உங்கள் வேர் வந்து வெந்து போயிடும். அப்படியும் நீங்கள் ரசாயன உரங்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிற பட்சத்தில் ஒரு 3 மூட்டை 20 20 0 13 கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா 3 மூட்டையை கொடுக்க வேண்டாம், ஒரு மூட்டை மட்டும் கொடுங்க. அந்த ஒரு மூட்டையை ஒரு 100 கிலோ நம்ம சாணி குப்பையோட நல்லா கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயிருக்கு கொடுத்துட்டு நல்லா நிறையா தண்ணியை கொடுத்தீங்கன்னா உங்கள் பயிர் எந்த விதத்துலையும் பாதிப்புக்கு தள்ளப்படாது. இந்த 3 மூட்டை 4 மூட்டை கொடுத்துட்டு தண்ணியும் குறைவாக கொடுத்தீங்கன்னா உங்கள் பயிர் நிச்சயமாக பாதிப்புக்கு தள்ளப்படும். பழமொழி கூட இருக்கும், உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற பழமொழி இருக்கும். உப்பை குறைவாக கொடுத்துட்டு தண்ணியை நிறையா கொடுத்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படுத்தாது. உப்பை நிறையா கொடுத்துட்டு தண்ணியை குறைவாக கொடுத்தீங்கன்னா வேர் வந்து உங்கள் பயிர் வந்து செத்து போயிடும். இது 100% உண்மை. ஒன்று. ரெண்டாவது, இப்போ நிறையா பார்க்குறோம் தண்ணியினுடைய பற்றாக்குறை ரொம்ப குறைஞ்சிட்டே இருக்குது. இப்போ நேற்று ஒருத்தர் வந்து வாழை போட்டிருக்காரு, 4 ஏக்கரா வாழை போட்டிருக்காரு. தண்ணி பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் வருது. 4 ஏக்கராவையும் காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இது கொஞ்சம் கொடுக்குறாரு, அது கொஞ்சம் கொடுக்குறாரு, அது கொஞ்சம் கொடுக்குறாரு. அப்படி கொடுக்குற பட்சத்தில் 4மே சோர்ந்து போச்சு, 4 ஏக்கராவுமே சோர்ந்து போச்சு. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும்போது 2 ஏக்கராவை நீங்கள் தண்ணி கொடுக்க வேண்டாம், மறந்துடுங்க. செத்தா செத்துட்டு போகுது. மீதி இருக்கிற 2 ஏக்கராவுக்கு மட்டும் நல்ல தண்ணியை, இருக்கிற தண்ணியை கரெக்டாக கொடுத்து மிச்சப்படுத்தி அந்த பயிரை மட்டும் கொண்டு வந்தால் ஒரு நல்ல விலை கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் 4 ஏக்கராவுக்கு தான் தண்ணி கொடுப்பேன் அப்படின்ட்டு அதுக்கு கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் கொடுத்து 4 ஏக்கராவும் முடிஞ்சு போகிறதுக்கு தயவு செய்து விட்டுறாதீங்க. 2 ஏக்கரா போனது போயிட்டு போகுது, மீதி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நீங்கள் காப்பாற்றி கொண்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் எடுக்க முடியுங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம் மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.